ஏழு வருஷமாச்சு, என் ஆசை நடக்கவே நடக்காது. இந்த மாதிரி விஜய் மணிமேகலை பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசின வீடியோ இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. இது குறித்து பார்க்கலாம். ஸோ சின்ன திரையில் பிரபலமான தொகுப்பாளினிகளில் ஒருத்தவங்களா விஜய் மணிமேகலை இருக்கிறாங்க. இவங்களுக்கு Vijay T V Cooku with Comali show பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வரவேற்பை மக்கள்கிட்ட பெற்றுக் கொடுத்துச்சு. கோமாளியா மக்களை தொடர்ந்து மகிழ்வித்துட்டு வந்த மணிமேகலை குக்கு வித் கோமாளி ஐந்தாவது சீசனில் தொகுப்பாளினியாக வந்தாங்க. இதுக்கப்புறமா நடந்த பிரச்சனைகள் காரணமாக விஜய் டிவிலிருந்தே வெளியேறினாங்க. இவங்களுடைய வெளியேற்றத்துக்கு தொகுப்பாளினி பிரியங்கா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களிடையே கிசுகிசுக்கப்பட்டது. விஜய் டிவிலிருந்து வெளியேறின விஜய் மணிமேகலை ஜீ தமிழில் என்ட்ரி கொடுத்தாங்க. இப்போது டான்ஸ் ஜோடி டான்ஸ் அப்படிங்கிற ஷோவை பார்த்தீங்கன்னா மிர்ச்சி விஜயோட சேர்ந்து தொகுத்து வழங்கிட்டு வராங்க. ரீசெண்டான டான்ஸ் ஜோடி டான்ஸ் எபிசோடில் விஜய் மணிமேகலை பற்றி பேசினதை அவங்களே எமோஷ்னல் ஆக்கி விட்டுருச்சு. மணிமேகலை ஆசைப்பட்ட மாதிரியே அவங்களுடைய அப்பா சீக்கிரமாக இந்த நிகழ்ச்சிக்கு வருவார் அப்படிங்கிற மாதிரி விஜய் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு மணிமேகலை அதுக்கு வாய்ப்பே இல்லை, ஏழு வருஷமாச்சு, அப்பா இன்னும் அவருடைய முடிவுல இருந்து மாறவே இல்லை, இனிமேலும் அவர் வருவார் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எமோஷ்னலாக மணிமேகலை வந்து பேசியிருக்கிறாங்க. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் பலருமே இப்போ மணிமேகலைக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு வராங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.